மதுரை அருகே முனியாண்டி கோவிலில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு கறி விருந்துடன் மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை மாவட்டம் வெள்ளக்கல்லில் உள்ள கழுங்கடி முனியாண்டி கோவில் முப்பத்தி ஏழாவது ஆண்டு விழா நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்வான பிரம்மாண்ட கறி விருந்து வழங்கும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. நேற்றிரவு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற நிலையில் முனியாண்டி கோவில் முன்பு சுமார் நானூற்று ஐம்பது ஆட்டுக்கிடாய் ஆட்டுக்கிடாய்கள் பலியிடப்பட்டன. இன்று அதிகாலை முதல் அந்த கிடாய்கள் சமைக்கப்பட்ட நிலையில் மாலை வரை பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு கறி விருந்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. மதுரை பெருங்குடி, திருப்பரங்குன்றம், சிந்தாமணி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் அன்னதானத்தில் கலந்து கொண்டனர். அசம்பாவிதங்களை தவிர்ப்பதற்காக ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடத்துறதுக்கான திருவிழா நடத்துறதுக்கான காரணம் என்ன?
அங்கே செலவு கணக்கு கூடுது. கிடா வந்து மக்கள் வந்து அதிகமாக விரும்புகிறாங்க. அதனால் கிடா வந்து நம்ம வருஷம் வருஷம் வெட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அவங்க கொடுக்குற கிடாயை நாங்கள் வளர்த்துட்டேன். ரெண்டு வருஷத்துக்கு வளர்த்தா தான் ஒரு பத்து கிலோ கிடா வந்து நாற்பது கிலோ வந்துடுது. அப்போ தள்ளி கொடுக்கும். நாற்பது கிலோ நாற்பது கிலோ நானூறு கிடா வெட்டணும்னா நான் முன்னாங்க பன்னெண்டு நூறு ஆயிரத்தி இரநூறு கிடா கணக்கு வரும். அந்த மாதிரி இருக்கிறதுனால அதை வளர்த்து நாங்கள் வெட்டுறோம். அதனால் பத்து கிலோ அஞ்சு கிலோ கிடா கிடாயில் வெட்ட மாட்டோம், விட்டுருவோம். பதினஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கிறதே நாற்பது கிலோ ஐம்பது கிலோ கிடாயத்தை வெட்டுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.